அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது பிப்ரவரி 19 மற்றும் அதனைத் தொடர்ந்து உள்ள நடப்பு நிகழ்வுகளை காணலாம். பிப்ரவரி 19இல் இந்தியாவின் முதல் ஹைபிரிட் சவுண்டிங் ராக்கெட் 150 செயற்கைக்கோளுடன் மாமல்லபுரத்தில் இருந்து ஏவப்பட்டது. சென்னை மாநகராட்சி சார்பில் வெளியிடப்பட்ட தூய்மையான கடற்கரை பட்டியலில் நீலாங்கரை அக்கரை முதலிடம், பெசன்ட் நகர் இரண்டாவது இடத்தையும் மெரினா மூன்றாம் இடத்தையும் பெற்றன. சிற்பி திட்டத்தின் கீழ் அரசு பள்ளியைச் சேர்ந்த 5000 மாணவிகளை ரயில் மூலம் கல்வி சுற்றுலா அழைத்துச் சென்றதற்காக சென்னை காவல்துறைக்கு உலக சாதனை சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு வேர்ல்டு யூனியன் ரெக்கார்ட்ஸ் அமைப்பு உலக சான்றிதழை வழங்கியுள்ளது. சிற்பி என்ற திட்டத்தின் விரிவாக்கம் என்ன அப்படின்னா stands in responsible police initiatives. இதுதான் சுருக்கமாக SIRPI அப்படின்னு சொல்றாங்க. இது எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா செப்டம்பர் 14ஆம் தேதி 2022 தான் இந்த சிற்பி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. உவேசாவின் 169வது பிறந்த நாள் சென்னை மாநிலக் கல்லூரியில் கொண்டாடப்பட்டது. உலகத்தில் நிலத்தடி நீர் பயன்படுத்துவதில் இந்தியா முதலிடம். இந்தியாவில் நிலத்தடி நீர் பயன்படுத்துவதில் தமிழகம் முதலிடம். தகவல் ஆணையர் காலி பணியிடங்களை நிரப்ப உயர்நீதிமன்ற ஓய்வு நீதிபதி அக்பர் அலி தலைமையில் குழு அமைப்பு. கடந்த 2022இல் இந்தியாவில் அதிக அளவாக 15,561 உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை நடைபெற்றுள்ளது. இதில் தமிழகம் இரண்டாம் இடம் அப்படின்னா தெலுங்கானாவும் டில்லியும் முதலிடத்தில் உள்ளன. கடந்த ஆண்டுகளை விட இது 27% அதிகம். பிப்ரவரி 24, 25இல் பெங்களூரில் G20 நாடுகளின் முதலாவது நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்கள் கூட்டம் நடைபெற உள்ளன. மரபுசாரா ஆற்றல் மூலங்கள் வாயிலாக 2030க்குள் 50 ஜிகாவாட் எரிசக்தியை உற்பத்தி செய்ய இந்தியா இலக்கு. மன்னர் சிவாஜியின் பிறந்த நாளை முன்னிட்டு மகாராஷ்டிரா புனேயில் உள்ள நார்கே அபேகான் பகுதியில் அவரின் நினைவாக சிவசிருஷ்டி என்ற பெயரில் கருத்தியல் பூங்கா அமைய உள்ளது. லடாக்கில் 4.1 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஷின்குன்லா சுரங்கப்பாதை கட்டுமான பணிக்கு மத்திய அரசு 1681.51 கோடி நிதி ஒதுக்கீடு. மத்திய பிரதேசத்தின் குனா தேசிய பூங்காவிற்கு 12 சிவிங்கி புலிகள், அதாவது சீட்டாக்கள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து வருகை தர உள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள பள்ளிகளில் மதிய உணவாக சிறுதானிய உணவுகளை வழங்க மத்திய அரசு ஒப்புதல். ஐநா 2023ஐ சிறுதானிய ஆண்டாக கொண்டாடுகிறது.
அடுத்ததாக பிப்ரவரி 21 நடந்த நிகழ்வுகள். பிப்ரவரி 21 நாம் உலக தாய்மொழி தினமாக கொண்டாடுறோம். இந்த வருஷத்துக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா multilingual education a necessity to transform education அப்படிங்கிறது தான். அப்துல் கலாம் வாழ்நாள் சாதனையாளர் விருது மாநிலங்களவையின் முன்னாள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினர் TK ரங்கராஜனுக்கு வழங்கப்பட உள்ளது. நிதி ஆயோக்கின் CEOவாக முன்னாள் IAS அதிகாரி PVR Subramaniam நியமனம். தற்போது பதவி வகித்து வந்த பரமேஸ்வரன் ஐயர் உலக வங்கியின் செயல் இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டதால் PVR Subramaniam நியமனம். இந்தியாவின் மறைந்த பாதுகாப்பு படை தளபதி பிபின் ராவத்தின் நினைவாக நேபாளத்தின் ஸ்ரீ முக்திநாத் கோவிலில் பிபின் பெல் மணி வைக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் அரசின் லட்சிய மிஷன் கர்மயோகி திட்டம். குஜராத்தின் மச்சு நதிக்கு குறுக்கே ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட மோர்பி நகரத்தின் பால விபத்திற்கு சேதமடைந்த கம்பி வடங்களே காரணம் என கண்டுபிடிப்பு. உலகளாவிய தொழிலாளர் பின்னடைவு குறியீடு 2023க்கான பட்டியலில் முதலிடத்தில் டென்மார்க், இரண்டாம் இடத்தில் சுவிட்சர்லாந்து, மூன்றாம் இடத்தில் ஜெர்மனி, 65ஆம் இடத்தில் இந்தியா, 97வது இடத்தில் பாகிஸ்தான். சேவைகள் வர்த்தக கட்டுப்பாட்டு குறியீடு பட்டியலில் முதலிடம் ஜப்பான், இரண்டாம் இடம் இங்கிலாந்து, மூன்றாம் இடம் நெதர்லாந்து, நான்காம் இடம் செக், ஐந்தாம் இடம் சிலி, 47ஆம் இடம் இந்தியா, 48ஆம் இடம் ரஷ்யா. அடுத்ததாக இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனம் எனப்படும் ICAI மற்றும் இங்கிலாந்து வேல்ஸில் உள்ள பட்டய கணக்காளர்கள் நிறுவனம் எனப்படும் ICAEW இடையே ஒப்பந்தம். ஏன் அப்படின்னா லண்டனில் உள்ள ராயல் ஃபெஸ்டிவல் ஹாலில் BAFTA எனப்படும் 76வது பிரிட்டிஷ் அகாடமி திரைப்பட விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. இது அடுத்ததுல இப்போ என்ன அந்த விருதுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா All Quiet on the Western Front. Leading actors யார் பார்த்தோம் அப்படின்னா கேட் பாலச்செட் தார். லீடிங் ஆக்டர் பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்டின் பட்லர், இல்லீவ்ஸ் அப்படிங்கிற படம்னு நினைக்கிறேன்.
பெஸ்ட் டைரக்டர் யாருன்னா Edward Berger, All Quiet on the Western Front. First படம் பார்த்தது தான் பெஸ்ட் ஃபிலிம் இருக்குல்ல, அந்த படத்துக்கு தான் பெஸ்ட் டைரக்டர் அவார்டும் கொடுத்துருக்குறாங்க. பெஸ்ட் காஸ்டிங் அப்படின்னா எலிவ்ஸ், லீடிங் ஆக்டருக்கு ஆஸ்டின் பட்லர் கொடுத்தாங்கல்ல அந்த படம் எலிவ்ஸ். பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபி பார்த்தோம்னா All Quiet on the Western Front. Adapted screenplay பார்த்தோம் அப்படின்னா அதே திரைப்படம் தான் All Quiet on the Western Front. அடுத்தது எடிட்டிங் பார்த்தோம் அப்படின்னா Everything Everywhere All at Once அப்படிங்கிறது. இது போல் நிறைய விருதுகள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம முக்கியமானதை மட்டும் பார்த்துருந்தோம். அடுத்ததாக தாதா சாஹேப் பால்கே விருது 2023 யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சினிமா துறையில், இதுதான் சினிமா துறையில் மிக நாட்டின் உயரிய விருது அப்படின்னா இந்த தாதா சாஹேப் பால்கே விருது. பெஸ்ட் ஃபிலிம் பார்த்தோம் அப்படின்னா The Kashmir Files. Film of the year பார்த்தோம் அப்படின்னா RRR. Best actor Ranbir Kapoor, Brahmastra Part 1 Shiva அப்படிங்கிறதுக்கு. பெஸ்ட் ஆக்ட்ரஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆலியா பட், கங்குபாய் கட்வாடி. இதுதான் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் ஆலியா பட்டுக்கு அந்த திரைப்படத்திற்காக கொடுத்துருப்பாங்க. அது கிரிட்டிக்ஸ் பெஸ்ட் ஆக்டர் பார்த்தோம் அப்படின்னா வருண் தவான், பாடியா திரைப்படத்துக்காக. கிரிட்டிக்ஸ் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் பார்த்தோம் அப்படின்னா வித்யா பாலன், ஜல்சா அப்படிங்கிற படம். பெஸ்ட் டிரெக்டர் ஆர் பால்கி, சூப் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக. Best cinematographer PS Vinod, Vikram Vedha அப்படிங்கிற திரைப்படத்துக்காக. இது போன்ற விருதுகள் நிறைய கொடுத்துருக்குறாங்க. நம்ம முக்கியமானதை பார்த்துருந்தோம். பெங்களூரில் உள்ள பேஷ்னியர் டெக்னாலஜிஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் மீஷோவுக்கும், மீஷோ வந்து சமீபத்தில் ஆன்லைன் வர்த்தகத்தில் அதிக அளவு விரும்பி வாங்கிட்டு இருக்கிறாங்க, அதுதான் மீஷோ. மீஷோவுக்கும் அமைச்சகத்துக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா தீன் தயாள் அந்தியோதயா யோஜனா தேசிய கிராமப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் சுய உதவி குழுக்களால் தயாரிக்கப்படும் பொருட்களை சந்தைப்படுத்த இ-காமர்ஸ் தளம் உதவும். அடுத்ததாக வட இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் ஹரியானா மாநிலம் கோரக்பூரில் கட்டப்படும். இது 1400 மெகாவாட் திறன் கொண்டதாக இருக்கும். அடுத்ததா டஸ்ட்லிக் எனப்படும் இராணுவ பயிற்சி. இந்த பயிற்சி நடைபெறும் பங்கேற்கும் நாடுகள் இந்தியாவும் உஸ்பெகிஸ்தானும். 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் இது நான்காவது மறுமுறை நடைபெறுது. எங்கே நடக்குது அப்படின்னா இந்தியாவில் உத்தரகாண்டில் பித்தோராகர் அப்படிங்கிற இடத்துல நடக்குது. மார்ச் 5 வரை நடக்குது. பிப்ரவரி 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு. இதுதான் டஸ்ட்லிக் இராணுவ பயிற்சி இந்தியா உஸ்பெகிஸ்தான் இடையே நடைபெற்றது. அடுத்ததாக உலகளாவிய சுற்றுலா பின்னடைவு தினம் அப்படிங்கிறது ஐநாவானது பிப்ரவரி 17 முதல் அந்த தேதியிலிருந்து உலகளாவிய சுற்றுலா பின்னடைவு தினத்தை அறிவிக்க ஜமைக்காவிலிருந்து ஒரு தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது. முதல் உலகளாவிய சுற்றுலா பின்னடைவு மாநாடு பிப்ரவரி 15 ஜமைக்காவில் நடைபெறும். நேபாளம் காட்மண்டுவில் பிரிகுடி மண்டப்பில் சர்வதேச தொழில்துறை வர்த்தக கண்காட்சி பிப்ரவரி 14 தொடங்கியது. உலகின் மிக உயரமான வானிலை நிலையம் எவரெஸ்ட் சிகரத்தில் வீசிய சூறாவளி காற்றின் காரணமாக அழிக்கப்பட்டது. விஞ்ஞானிகள் மற்றும் ஷெர்பா குழு அதன் புதிய பதிப்பை மீண்டும் எவரெஸ்ட் சிகரத்தில் வைத்துள்ளனர். ஓக்லா ஸ்பீடெஸ்ட் குளோபல் இண்டெக்ஸின் படி ஜனவரி 2023 இந்தியா 10 இடங்கள் முன்னேறி உலகின் 69வது வேகமான மொபைல் இணைய வழங்குநராக மாறியது. இந்தியாவின் சராசரி மொபைல் பதிவிறக்க வேகம் 75 Mbps எட்டியது. அதே நேரத்தில் பதிவேற்ற வேகம் 31 மில்லி வினாடிகள் தாமதத்துடன் 6.16 Mbps எட்டியது. 234.55 Mbps சராசரி பதிவிறக்க வேகத்துடன் சிங்கப்பூர் உலகின் அதிவேக பிராட்பேண்டை கொண்டிருந்தது. பிப்ரவரி 2023 பிலிப்ஸ் டொமஸ்டிக் அப்ளையன்சஸ் ஆனது வெர்சுனி என மறுபெயரிடப்பட்டது. ராயல் பிலிப்ஸின் உரிமைதாரராக நிறுவனம் அதன் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளில் பிலிப்ஸ் நுகர்வோர் பிராண்டையும் சேகோ, காஜியா மற்றும் பிலிப்ஸ் வால்டியா தொடர்ந்து பயன்படுத்தும். இதனுடைய தலைமையிடம் நெதர்லாந்தில் உள்ளது. வடகொரியா பிப்ரவரி 18 ஹவுசாங் 15 இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஜப்பானின் மேற்கு கடற்கரையில் இருந்து ஏவப்பட்டது. ஹவுசாங் 15 முதன் முதலில் 2017 சோதிக்கப்பட்டது. ஐநா வடகொரியாவின் ஏவுகணை மற்றும் அணு ஆயுத திட்டங்களை தடை செய்தது. அமெரிக்காவின் அனைத்து நிலப்பகுதிகளையும் அடைய வடகொரியா உருவாக்கிய முதல் பாலிஸ்டிக் ஏவுகணை இது.
அடுத்ததாக மோசி 2 இராணுவ பயிற்சி நடந்த நாள் பிப்ரவரியில் நடந்துச்சு. தென்னாப்பிரிக்கா இந்திய பெருங்கடலில் ரஷ்யா மற்றும் சீனாவுடன் இணைந்து பயிற்சியை தொடங்கியது. தென்னாப்பிரிக்காவின் சிறந்த இருதரப்பு வர்த்தக பங்காளியாக சீனா உள்ளது. சிர்கான் ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை சுமந்து செல்லும் அட்மிரல் கோர்ஷ்கோவ் போர்க்கப்பலை அனுப்புவதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. அடுத்ததாக பேட்மிண்டன் ஆசிய கலப்பு அணி சாம்பியன்ஷிப் தேதி பிப்ரவரி 14லிருந்து பிப்ரவரி 19 வரைக்கும் துபாயில் நடந்துச்சு. இதில் முதலிடம் யார் ஜெயிச்சாங்க அப்படின்னா சீனா தங்கப்பதக்கத்தோடு முதலிடத்தையும், இரண்டாம் இடம் தென்கொரியா வெள்ளிப் பதக்கத்தையும், மூன்றாம் இடம் இந்தியா மற்றும் தாய்லாந்து சேர்ந்து வெண்கலத்தையும் பெற்றது. எகிப்தில் நடைபெறும் ISSF உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியா 2 பிரிவுகளில் தங்கப்பதக்கம். 100 மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு பிரிவில் நர்மா நிதின் மற்றும் ருத்ராங்க் பாட்டீல் இணையும் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு பிரிவில் வருண் தோமர் மற்றும் ரிதம் சங்வான் இணையும் தங்கம் வென்றுள்ளன. 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் தனிநபர் பிரிவில் வருண் தோமர் வெண்கலம் வென்றுள்ளார். அர்ஜென்டினா ஓபன் டென்னிஸ் போட்டியில் கார்லோஸ் அல்கராஸ் என்னும் ஸ்பெயின் வீரர் 6-3, 7-5 என்ற செட்களில் கேமரூன் நோரியை, அதாவது பிரிட்டன் வீரரை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். அடுத்ததாக பிப்ரவரி 22 நடந்த நிகழ்வுகள். விமானங்கள் புறப்படுவதில் ஏற்படும் தாமதங்களை குறைக்க விமான நிலைய ஒருங்கிணைந்த முடிவு, அதாவது இதை தான் ACTM அப்படின்னு சொல்றாங்க, என்னும் புதிய மென்பொருள் சென்னை விமான நிலையத்தில் அறிமுகம். ஏற்கனவே இந்த மென்பொருள் மும்பை விமான நிலையத்தில் மட்டும் செயல்பாட்டில் உள்ளது. இந்த ACTM அதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னா airport collaborative decision making. February 22 to 26 வரை சென்னை ராயப்பேட்டை சத்தியம் PVR திரையரங்கில் 11வது சர்வதேச குறும்பட விழா நடைபெற உள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் நிர்பயா நிதி திட்டத்தின் கீழ் நிகழ் நிதியாண்டில் 8308 மின் கம்பங்கள் அமைக்கப்பட உள்ளன. இந்த நிர்பயா நிதி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2013. இந்திய மருந்து கட்டுப்பாட்டாளர் ஜெனரலாக மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு ராஜீவ் சிங் ரகுவன்ஷி நியமனம்.
27 பிப்ரவரி 2023இல் நாகாலாந்து தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆசியாவின் இரண்டாவது பெரிய கிராமமான பாராபஸ்தி எனப்படும் கோஹிமா கிராமம் சுத்தமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளது. மேற்கு மற்றும் மத்திய மண்டலத்திற்கான முதல் பிரதம மந்திரி கதிசக்தி பிராந்திய பயிலரங்கம் கோவாவில் நடைபெற்றது. ஒடிசாவின் கவர்னர் பேராசிரியர் கணேஷிலால் குருஷி ஒடிஷா 2023இன் பாராட்டு அமர்வில் விவசாய துறைக்கான இந்தியாவின் முதல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாட்போட் ஆன அமா குரோஷி AI இதனை அறிமுகப்படுத்தினார். இந்தியாவின் மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப சேவை நிறுவனமான டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் எனப்படும் TCS Telefonica ஜெர்மனியின் குறிப்பிட்ட செயல்பாடுகளை டிஜிட்டல் முறையில் மாற்றுவதற்கான ஒப்பந்தத்தை வென்றுள்ளதாக அறிவித்தது. ஓலா, ஊபர் மற்றும் ரேபிடோ போன்ற நன்கு அறியப்பட்ட பயன்பாடுகள் வழங்கும் பைக் டாக்ஸி சேவைகளை பயன்படுத்துவதை டெல்லி தடை செய்துள்ளது. Delhi metro rail corporation metro பயணிகள் தயாரிப்புகளை வாங்குவதற்கும் சேவைகளை பதிவு செய்வதற்கும் இலக்கு நிலையங்களில் ஆர்டர்களை சேமிப்பதற்கும் மொமெண்டம் 2.0 என்ற இந்தியாவின் முதல் மெய்நிகர் ஷாப்பிங் செயலியை விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளது. இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் பிப்ரவரி 22இல் தேசிய நெடுஞ்சாலைகளின் கட்டுமானத்தில் பாஸ்பர் ஜிப்சம் கழிவுப் பொருட்களை பயன்படுத்துவதாக அறிவிப்பு. ஒடிசாவின் பழங்குடி மொழிகளின் முன்னேற்றத்திற்காக இந்திய கல்வியாளரும் சமூக சேவையாளருமான டாக்டர் மகேந்திரகுமார் மிஸ்ரா வங்கதேசத்தின் டாக்காவில் பிரதமர் ஷேக் ஹசீனாவிடம் உலக தாய்மொழி விருதை பெற்றார். நாட்டில் இணையவழி பண பரிவர்த்தனைக்கு UPIயை உருவெடுத்து வருகிறது. பிரதமர் மோடி மற்றும் சிங்கப்பூர் பிரதமர் லீ முன்னிலையில் RBI ஆளுநர் சக்தி காந்த தாஸ் ஆகியோர் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தனர். இந்தியாவின் UPI சிங்கப்பூரின் எண்ம பரிவர்த்தனை தளமான பே நவ் இடையே இணைப்பு வசதி தொடக்கம். UPI எனப்படும் யூனிஃபைடு பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ் 2016 ஏப்ரல் 11இல் தொடங்கியது. இதனுடைய தலைமையகம் National Payments Corporation of India 2008இல் உருவானது. இந்தியாவின் UPIயை ஏற்றுக்கொண்ட முதல் நாடு நேபாளம்.
சிங்கப்பூரின் எண்ம பரிவர்த்தனை தளமான பேநவ் இணைப்பில் முதற்கட்டமாக IOB, Indian வங்கி, SBI, ICICI ஆகியவை பங்கெடுத்துள்ளன. இந்தியாவின் வளர்ச்சிப் பணிகளுக்கு 25 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் வழங்க விருப்பம் என ஆசிய வளர்ச்சி வங்கி தலைவர் மசட்சு அசாகாவா அறிவிப்பு. பாகிஸ்தான், சீனா நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து அந்நாடுகளில் குடியுரிமை பெற்றோருக்கு சொந்தமான சொத்துக்கள் மூலம் 3408 கோடி வருவாயை மத்திய அரசு ஈட்டியுள்ளது. எக்ஸ்டிஜ் மொத்த உள்நாட்டு பருவநிலை மாற்ற பாதிப்பு அபாயம், அதாவது கிராஸ் டொமெஸ்டிக் கிளைமேட் ரிஸ்க் என்ற ஆய்வறிக்கையில் 2050ஆம் ஆண்டு வாக்கில் அதிக அளவில் பாதிக்க வாய்ப்புள்ள மாநிலங்கள் பட்டியலில் முதல் 50 இடங்களில் இந்தியாவின் தமிழகம் உட்பட 9 மாநிலங்கள் இடம் பிடித்துள்ளன. இதில் பீகார் 22ஆம் இடம், UP 25ஆம் இடம், அஸ்ஸாம் 28, ராஜஸ்தான் 32, தமிழ்நாடு 36, மகாராஷ்டிரா 38, குஜராத் 44, பஞ்சாப் 48, கேரளா 50. இந்தியாவின் 22வது சட்ட ஆணையத்தின் காலத்தை 2024 ஆகஸ்ட் 31 வரை நீட்டிப்பு. தற்போதைய 22வது இந்திய சட்ட ஆணையத்தின் பதவிக்காலம் பிப்ரவரி 20, 2023 அன்று முடிவடையும். அடுத்தது சான்சட் ரத்னா விருதுகள் 2023க்கு 13 எம்பிக்களுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. யார் யாருன்னா அர்ஜுன் ராம் மேக்வால் பாராளுமன்ற விவகாரங்களுக்கான மாநில அமைச்சர் மற்றும் TS Krishnamurthy, இவர் யாருன்னா முன்னாள் தலைமை தேர்தல் இணை தலைவராக உள்ள புகழ்பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சிவில் சமூகத்தின் ஜூரி குழு இந்திய ஆணையர். அடுத்தது சன்சத் ரத்னா விருதுகள் 2023க்கு லோக்சபாவிலிருந்து 8 எம்பிக்களையும் ராஜ்யசபாவிலிருந்து 5 எம்பிக்களையும் பரிந்துரைத்துள்ளனர். இவ்விருதுகள் டாக்டர் APJ Abdul கலாமின் பரிந்துரையின் பேரில் நிறுவப்பட்டது. 2010இல் சென்னையில் நடந்த விருது விழாவின் முதல் பதிப்பை APJ Abdul Kalam அவர்களே தொடங்கி வைத்தார். சன்சத் ரத்னா விருது கமிட்டியின் நிறுவனர் தலைவராக K. சீனிவாசனும் தலைவராக செல்வி பிரியதர்ஷினி ராகுலும் உள்ளனர். இந்த விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் Mahato BJP Jharkhand. Doctor Sukanta Majumdar BJP West Bengal. Kuldeep Rai Sharma INC Andaman Nicobar. Heena Vijayakumar Gavit BJP Maharashtra. Adhir Ranjan Chowdhury INC West Bengal. Gopal Chinnaiah Shetty BJP Maharashtra. Sudhir Gupta BJP MP, மத்திய பிரதேசம் தான் எம்பின்னு சொல்கிறோம். அமோல் கோல்கே NCP கட்சி மகாராஷ்டிரா. ஜான் பிரிட்டாஸ் CPI கட்சி கேரளா. மனோஜ்குமார் ஜா RJD Bihar. Fauzia Taseem Hamid Khan NCP Maharashtra. Vishambar Prasad SPBL, இவர் மேம்பட்ட நடுத்தர போர் விமானம் அதனுடைய பொறுப்பில் இருக்காங்க, உத்தரப்பிரதேஷ். அடுத்ததா ஸ்ரீமதி செயா வர்மா INC Chhattisgarh. இதுதான் அந்த விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள். பூட்டானின் ராயல் ஹைனஸ் பிப்ரவரி 2023 பூட்டான் நேஷனல் டிஜிட்டல் ஐடென்டிட்டி எனப்படும் NDI mobile வாலெட்டில் நுழைந்ததன் மூலம் ஜிம்மே நம்கெல் வாங்சு எனும் 7 வயது பூட்டானின் இளவரசர் நாட்டின் முதல் டிஜிட்டல் குடிமகனானார். யாருன்னா பூட்டான் நாட்டில் ஜிம்மே நம்கெல் வாங்சுக். வைபப்பா டொமோட்டாராவ் நியூசிலாந்தின் ஆக்லாந்து பல்கலைக்கழகம் மற்றும் டாடா மெமோரியல் ஹாஸ்பிட்டல் எனப்படும் TMH இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் புகழ்பெற்ற புற்றுநோய் சிகிச்சை மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையமான மும்பை ஆகியவை நீண்டகால புற்றுநோய் சிகிச்சை ஒத்துழைப்பில் ஈடுபட ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்தியாவும் செஷல்ஸும் கடல்சார் பாதுகாப்பு மற்றும் வெள்ளை கப்பல் தகவல் பகிர்வு உட்பட இரு நாடுகளும் இராணுவம் அல்லாத வர்த்தக கப்பல்களின் அடையாளம் மற்றும் இயக்கம் தொடர்பான தரவுகளை பரிமாறிக்கொள்ள உதவுதல் உள்ளிட்ட 6 ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. தென்கொரியாவிலுள்ள சியோல் நீதிமன்றம் முதல் முறையாக ஒரே பாலின தம்பதியினரின் உரிமையை அங்கீகரித்துள்ளது. சாதி அடிப்படையிலான பாகுபாட்டை வெளிப்படையாக தடை செய்த அமெரிக்காவின் முதல் நகரமாக சியாட்டில் ஆனது.
அணு ஆயுத கையிருப்பை கட்டுக்குள் வைத்திருப்பதற்காக அமெரிக்காவுடன் மேற்கொண்டுள்ள நியூ ஸ்டார்ட் ஒப்பந்த அமலாக்கத்தில் பங்கேற்பதை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக ரஷ்யா அறிவிப்பு. இந்த ஒப்பந்தம் 2010இல் கையெழுத்தானது. 2011இல் முடிவுக்கு வந்த ஒப்பந்தம் 2021 ஜோ பைடன் அதிபரானதும் மேலும் 5 ஆண்டுகள் நீட்டிக்கப்பட்டது. I2U2 எனும் வர்த்தக மன்றத்தின் தொடக்க விழா பிப்ரவரி 22 அன்று அரபு எமிரேட்ஸ் அபுதாபியில் நடைபெற்றது. இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளின் தனியார் மற்றும் பொதுத்துறை பிரதிநிதிகளை ஒன்றிணைத்து 4 நாடுகளின் வணிக சமூகங்களுக்கு இடையில் ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்தியா மற்றும் கயானா இடையே விமான சேவை ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியா சுமார் 110 நாடுகளுடன் விமான சேவை ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் ஜெர்மனியின் விளையாட்டுப் பொருட்களின் நிறுவனமான அடிடாஸுடன் சீருடை ஸ்பான்சராக 350 கோடி செலுத்த ஒப்பந்தம். சானியா மிர்சா டென்னிஸ் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். எகிப்தில் நடைபெறும் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இந்தியாவின் ருத்ராங்ஷ் பாட்டில் தங்கம் வென்றார். இவருக்கு இது இரண்டாவது தங்கம். மகளிர் தனிநபர் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இந்தியாவின் திலோத்தமா வெண்கலம் வென்றுள்ளார். அடுத்து பிப்ரவரி 23 நடந்த நிகழ்வுகள். அரசு போட்டித் தேர்வுகளுக்கென்று அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி சார்பில் நோக்கம் எனும் செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. கோயில்களில் நடத்தப்படும் திருமண திட்ட செலவு தொகை 20,000 இருந்து 50,000 உயர்த்தி தமிழக அரசு அறிவிப்பு வெளியீடு. மேலும் மாங்கல்யத்திற்கு வழங்கப்பட்ட தங்கம் 2 கிராமிலிருந்து 4 கிராமாக அதிகரிப்பு. கோயில்களில் நடத்தப்படும் திருமண திட்ட செலவு தொகை 20,000 50,000 உயர்வு. பாளையங்கோட்டையில் வஉசி மைதானத்தில் நடைபெறும் 6வது பொருணை நெல்லை புத்தக திருவிழாவின் அதிகாரப்பூர்வ இலச்சினையை நெல்லை மாவட்ட ஆட்சியர் காபா கார்த்திகேயன் வெளியிட்டுள்ளார். மேலும் புத்தக பாலம் எனும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் இலச்சினை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வாழும் இருவாட்சி பறவை தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இலச்சினைக்கு ஆதினி என பெயர் இடப்பட்டுள்ளது.
வாழ்ந்து காட்டு பெண்ணே என்ற திட்டம் மூலம் மகளிர் வங்கி தொடங்கப்பட்டு பெண்களுக்கான தேவையான கடனுதவி வழங்கப்படுகிறது. தேசிய தோட்டக்கலை கண்காட்சி பெங்களூரில் நடைபெற்றுள்ளது. 1ஆம் வகுப்பு சேர்க்கைக்கான குறைந்தபட்ச வயதை 6ஆக நிர்ணயிக்க அனைத்து மாநில, யூனியன் பிரதேச அரசுகளிடம் மத்திய அரசு கோரிக்கை. நாட்டில் 67 மருந்துகள் தரமற்றவையாக உள்ளதென மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியம் அறிவிப்பு. அவற்றில் பெரும்பாலானவை ஹிமாச்சல், உத்தரகாண்ட், ஆந்திரம் மாநிலங்களில் தயாரிக்கப்பட்டவை. அரசியல் தகவல்களை ரகசியமாக கண்காணிக்க தனி அமைப்பு உருவாக்கியதாக தில்லி துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா மீது சிபிஐ விசாரணை. ஊழல் தடுப்புச் சட்டம் 1988 பிரிவு 17இன் கீழ் இந்த விசாரணைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தில்லி மேயர் தேர்தலில் ஆம் ஆத்மி பெண் வேட்பாளர் ஷெல்லி ஒபராய் 4வது முறையாக வெற்றி. பிரகதி எனப்படும் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப அடிப்படையிலான திட்டத்தின் 41வது கூட்டம் தில்லியில் நடைபெற்றுள்ளது. உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கான திட்டமிடலுக்கு பிரதமரின் கதிசக்தி என்ற இணைய பக்கத்தை பயன்படுத்த பிரதமர் அறிவுரை. அமிர்த சரோவர் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 50,000 நீர்நிலைகளுக்கு புத்துயிரூட்டும் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க வட்டார அளவில் கண்காணிப்பு மேற்கொள்ள பிரதமர் அறிவுறுத்தல். 2024இல் நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக இந்திய வம்சாவளி தொழில் முனைவர் விவேக் ராமசாமி அறிவிப்பு. ஐரோப்பிய கண்டத்தில் நடைபெறும் பிரதான கால்பந்து லீக் போட்டியான சாம்பியன்ஸ் லீக் ரியல் மாட்ரிட் அணி 5-2 என்ற கோல் கணக்கில் லிவர்பூல் அணியை சொந்த மண்ணில் தோற்கடித்துள்ளது. மகளிர் பிரிவில் மட்டும் தமிழகம் தொடர்ந்து 6வது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. அடுத்து 24இல் இருக்கிறத அடுத்த காணொலியில் காணலாம்.